மூலம்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? குடல் சம்பந்தமான நோயினா? கிடையவே கிடையாதுங்க. அது இரத்த நாளம் சம்பந்தமான நோய். இரத்த நாளம்னா என்ன? நம்ம உடல்ல ரத்தத்தை எடுத்துட்டு போகக்கூடிய வெயின். அந்த இரத்த நாளம் வீங்கி போய் உப்பி போய் அந்த இடத்துல புடைச்சிட்டு இருக்கிறது தாங்க piles. பைல் அப்படின்னா அடுக்கடுக்காக அடுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த இடத்துல அந்த இரத்த நாளங்கள்லாம் வந்து வீங்கி புடைச்சிட்டு வெளியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாசா தெரியும். இந்த piles இது எதனால் வருது, இது வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் நான் சொல்ல போகிறேன். இப்போ கால் நரம்பு புடைக்கிறத பார்த்துருப்பீங்க, அதுக்கு வெரிகோஸ் வெயின் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி தாங்க ஆசனவாய் பகுதி ஆனல் ரீஜியனில் அங்கே இருக்கக்கூடிய நாளங்கள் புடைச்சிட்டு இருக்கிறது தான் piles. இப்போ ஒரு நாளம் ஏன் புடைக்குது அப்படின்னா அங்கே ஏற்படக்கூடிய அழுத்தம், ப்ரெஷர். அதே மாதிரி தாங்க இங்கே நாம் அந்த ஆசனவாய் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வெயினில் ஒரு ப்ரெஷர் ஏற்படுது. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு காரணம். ஒன்று வந்து மலச்சிக்கல், அதாவது நம்ம மோஷன் போகும் பொழுது ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த வெயின் வந்து அதை அஃபெக்ட் பண்ணும். அதுக்கு அடுத்தது நம்ம ரொம்ப நேரம் ஒரே இடத்துல ஹார்ட் சர்ஃபேஸில் உட்காந்துட்டே இருந்தோம் அப்படின்னா நம்முடைய உடல் உஷ்ணம் வந்து அதிகமாகும். அதாவது நம்முடைய BMR rate, basal metabolic rate வந்து அதிகமாகும். அதனால் உடல் சூடு வந்து அதிகம் ஆகிறதுனால அங்கே இருக்கக்கூடிய மூலக்கணல் அதிகமாகி அங்கே இருக்கிற அந்த வெயினை வந்து டேமேஜ் பண்ணும். இதனால் நமக்கு என்னென்ன தொந்தரவு ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் காரணம் வந்து வலி, முதல் பிரச்சனை வந்து வலி. அதுக்கு அடுத்தது அந்த இடத்துல அரிப்பு, தாங்க முடியாத அரிப்பு. இந்த வலியும் இந்த அரிப்பு இந்த எரிச்சல் இது எல்லாமே எப்போ ஏற்படும் அப்படின்னா டீஃபிகேஷன் ப்ராசஸ் அப்போ தான். மோஷன் போகணும் அப்படின்னு நினைக்கும் பொழுதே அவங்களுக்கு ஒரு மரண பயம் வரும். ஏன்னா அந்த அளவுக்கு தாங்க முடியாத வலி ஏற்படும். இப்போ இந்த piles, இந்த மூலவியாதி இருக்கிறவங்களுக்கு இந்த வலி வராமல் இருக்கிறதுக்கு, மலச்சிக்கல் வராமல் இருக்க, தொடர்ந்து ஒரே இடத்துல உட்காந்து வேலை செய்கிறவங்க எப்படி வந்து piles வராமல் பார்த்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி அடுத்த பதிவில் தெளிவாக சொல்கிறேன். நிறைய பதிவுகள் நம்ம இது சம்மந்தமாக போட்டிருக்கோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து பதிவுகளை பாருங்கள். நன்றி மக்களே.